இந்த மண்ணில் இருக்கிற திராவிட தலைவர் மக்கள் என்ன சொல்றான்? தமிழர் என்றால் சாதி தமிழர்கள் இருக்கிறார்கள், சாதியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழர்கள் என்றால் பெண்ணடிமையை ஏற்றுக்கொள்ளுகிற தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழர்கள் என்றால் சமூக நீதியை மறுக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழர்கள் என்றால் சாதியாக பிரிந்து நிற்பார்கள். திராவிடர் என்றால் அவர் முற்போக்குவாதி, திராவிடர் என்றால் அவர் சமூக நீதியை ஆதரிக்கக்கூடியவர், திராவிடர் என்றால் பகுத்தறிவாளர். இப்படியெல்லாம் இங்கே கற்பித்திருக்கிறார்கள். திராவிடம் தான் இங்கே நம்மை படிக்க வைத்தது. திராவிடம் தான் நம் பாட்டனுக்கு கோமணம் கட்டி விட்டது. திராவிடம் தான் இங்கே நமக்கு கல்வியை கொடுத்தது என்று நமக்கு கற்பிக்கிறார்கள், கற்பித்திருக்கிறார்கள். எங்கள் உடன் பிறந்தார்கள். வரலாற்றை மறந்த இனம் வரலாறு படைக்க முடியாது. வரலாற்றை சரியாக கணிக்க வேண்டும் என்றால் அந்த வரலாறை நாமே உருவாக்க வேண்டும். அப்படி நம் வரலாறை நம் பெற்றோர்கள், நம் உடன் பிறந்தார்கள், நம் தம்பிமார்கள், அண்ணன்மார்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த மண்ணில் திராவிடம் தான் சாதி ஒழிப்பு பேசியதா? திராவிடம் என்றால் ஆரிய எதிர்ப்பு, ஆரிய பிராமணியத்தை எதிர்ப்பதற்கான கோட்பாடுதான் திராவிடம் என்று பேசுறான் அயோக்கிய பையன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆரியம் படை கடந்த நெடுஞ்செழியன் என்று நமது பாட்டன் நெடுஞ்செழியன், பாண்டிய நெடுஞ்செழியன் ஆரியர்களை ஓட ஓட விரட்டி இருக்கிறான். ஆரிய பிராமணர்கள் கல்வி என்றால் பிராமணர்களுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று பேசிய போது 4 தட்டுகளாக 4 வர்ணங்களாக மக்களை பகுத்த போது அதில் மேல் தட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் பிராமணர்கள் தான் கல்வியை கற்க வேண்டும், பிராமணர்களுக்கு மட்டும்தான் கல்வி உரிமை இருக்க வேண்டும் என்று நமது வாட்டன் பாண்டியன் நெடுஞ்செழியன் கருத்துக்களை முன்வைத்த போது நமது வாட்டன் சொல்றான், நீங்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய குடிமக்களை 4 அடுக்குகளில் பிரித்தீர்கள் என்றால் அந்த அடுக்குகளில் 4வது கீழ்நிலையில் எவன் இருக்கிறானோ அவனுக்குத்தான் முதன்மையான கல்வி உரிமையை நான் கொடுப்பேன் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரியர்களை எதிர்த்து கருத்தியல் யுத்தம் செய்தவன் நமது வாட்டன் பாண்டியன் நெடுஞ்செழியன்.
திராவிடம் தான் பிராமணியத்தையும் ஆரியத்தையும் எதிர்க்கும் பேசுறான். 1800 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்களை இழிவுபடுத்தி பேசிட்டான் என்கிற ஒரே காரணத்திற்காக கனக விஜயன் என்கிற ஆரிய மன்னனை அவன் மண்ணிலேயே அடித்து வீழ்த்து இமயமலையில் இருந்து கல்லை அவன் தலையில் சுமக்க வைத்து சேர நாட்டு வரைக்கும் நடக்க வைத்தே கூட்டி வந்து நமது வாட்டி கண்ணகைக்கு கோவில் கட்டியவன் சேரன் செங்குட்டுவன். வரலாறை படிக்கணும். நீ பார்க்கிற இந்த பாகுபலி இதெல்லாம் நம் பாட்டன் சேரன் செங்குட்டுவன், பாண்டியன் நெடுஞ்செழியன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனின் கால் கட்டமையிற்கு ஈடாகாது இந்த பாகுபலி கதையெல்லாம். அதனை புரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்ட மன்னர்கள் வழிவந்தவர்கள். அப்ப திராவிடம் தான் நம்மை படிக்க வைத்தது. பெரியார் தான் பெண் உரிமை பேசினார், பெரியார் தான் சாதி மறுப்பு பேசினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வாடிய நமது பாட்டன் வள்ளலார் ஆரியத்திற்கு எதிராக, உருவ வழிபாட்டுக்கு, சிலை வழிபாட்டிற்கு எதிராக ஒரு சன்மார்க்கத்தை, ஒரு மார்க்கத்தை உருவாக்கிய புரட்சியாளன் நமது பாட்டன் வள்ளலார். அவர் சொல்றாரு, ஆகம விதிகள் என்பார், ஆதக வேத ஆகம விளைவுகளின் ஆபத்தை அறிவீர். நால் வர்ணம் என்பார், மேல் வர்ணம் என்பார், தோல் வர்ணம் என்பார், ஒருபோதும் ஏற்காதீர், ஏமாறாதீர். பேசினார். பேசியது இந்த ஈவே ராமசாமி பிறப்பதற்கு முன்னால். எங்க பாட்டன் வள்ளலார் பேசும்போது ஈவே ராமசாமி பிறக்கலடா. அப்போ பிறகு எப்படி திராவிடம் நம்மை படிக்க வைத்தது? கீழடி ஆய்வு சொல்லுது, 4000 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய சான்றுகள், தமிழர் நாகரிகத்தை உணர்த்தக்கூடிய சான்றுகளை கண்டெடுத்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளாக தமிழர் மண்ணில் காப்பியங்கள் இருந்திருக்கிறது, இலக்கணங்கள் இருந்திருக்கிறது, தமிழர் வரலாறை கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் நிகழ்காலத்தில் வாழ்ந்த இடத்தின் சான்று கிடைக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது கீழடியில. 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் நாகரிகம் கொண்டு பெரும் நகரத்தை கட்டமைத்து வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த கீழடியில் கிடைத்திருக்கிற சான்றுகளில் பானை ஓடுகளில் எழுதி தமிழில் எழுதியிருக்கிறார்கள். அவை என்ன பொருள்? பானை செய்யக்கூடிய குயவர்கள் கூட படிப்பறிவை பெற்றிருக்கிறார்கள்.
1000 ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் நிற்கிறது. உலகமே வியக்கக்கூடிய கட்டிடக்கலையை உணர்த்திய தஞ்சை பெரிய கோவிலில் இன்றைக்கும் கல்வெட்டிருக்கிறது. தஞ்சை பெரிய கோவிலில் வழிபாட்டு உரிமையை, வழிபாடு செய்யக்கூடிய உரிமையை பறையர்கள் பெற்றிருந்தார்கள். எங்கள் பாட்டன்கள் காலத்தில், ராஜராஜன் காலத்தில், கரிகாலன் காலத்தில் இந்த மண்ணில் சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததில்லை. எப்போது இந்த மண்ணில் அந்நியர்களின் படையெடுப்பு வந்ததோ, பல்லவர் காலத்தில், களப்பிரர்கள் காலத்தில், விஜயநகர மன்னர்கள் காலத்தில் தான் இந்த மண்ணில் சாதிய ஏற்றத்தாழ்வுகள், ஆரிய பிராமண ஆதிக்கம் மேலோங்கியது. அதை எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும்.